ஆலயத்து வாசலில் மகாராணி வானவன்மாதேவி யாருக்கு வரவேற்பு நடந்து கொண்டிருந்த போது அதங்கோட்டாசிரியரின் மகள் அனங்கவிலாசினியும் தென்பாண்டி தளபதி வல்லாளதேவனின் தங்கை பகவதியும் அங்கே வந்து சேர்ந்தனர். மகாராணி தேவியை தரிசித்த பிறகு கர்ப்ப கிருகத்தைச் சுற்றியிருக்கும் பிரகாரத்தை வலம் வர பகவதியும் விலாசினியும் அழைத்து கொண்டு பிரகாரத்துக்குள் நுழைந்தார். அது குறுகலான இடம் ஆதலால் மற்ற எல்லோரும் மண்டபத்திலே நின்றுவிட்டார்கள். பிரகாரத்தின் கிழக்கு மூலையும் வடக்கு மூலையும் சந்திக்கிற திருப்பத்தை நெருங்கிய போது மேலே பார்த்து கொண்டே வந்த பகவதி "வேல்" என்று பயங்கரமாக அலறினாள். முன்னால் நடந்து கொண்டிருந்த மகாராணியாரையும் விலாசினியையும் குபீரென்று பாய்ந்து நாலைந்தடி பின்னுக்கு இழுத்து கீழே தள்ளினாள் அவள். தள்ளிய வேகத்தில் அவர்களைப் போலவே தானும் நிலை குலைந்து கல் தளத்தில் விழுந்தாள். "என்ன, ஏன் இப்படிச் செய்தாய்?" என்று மகாராணியும் விலாசினியும் ஐந்து குரலில் கத்தினார்கள். அதற்குள் பிரகாரத்தின் மேற்புறத்து துவாரத்தில் கூர்மையான பெரிய வேல் நுனி ஒன்றும் அதை பிடித்துக் கொண்டிருக்கும் வலிமை வாய்ந்த கையும் தெரிந்தன. மறுகணம் படீர் என்ற ஓசையோடு அந்த வேல் கல் தளத்தில் விழுந்து முனை மமுங்கியது. அவர்கள் தொடர்ந்து சென்றிருந்தால் மூவரில் நடுவில் நடந்த மகாராணியாரின் மேல் பாய்ந்திருக்க வேண்டிய வேல் அது. மேலே விதானத்தில் யாரோ ஆள் ஓடும் ஓசை திடுதிடுவென்று கேட்டது. அதற்குள் பகவதியின் அலறலைக் கேட்டு முன் மண்டபத்தில் நின்று கொண்டிருந்த அனைவரும் பிரகாரத்துக்குள் ஓடி வந்தனர். "என்ன, என்ன, இங்கே என்ன நடந்தது? ஏது இந்த வேல்?" என்ற கேள்வி குரல்கள் கிளம்பின. மேலே இருந்து யாரோ துவாரத்தின் வழியாக வேல் எறிந்துவிட்டு ஓடுகிறான். மதில் வழியாக மேலே ஏறி பிடியுங்கள், ஓடுங்கள் என்று வீரர்களை நோக்கி கூச்சலிட்டாள் பகவதி.